வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் pregnancy தொடர்பாக நிறைய பதிவுகள் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு, சமீபத்தில் ஒரு தோழி கமெண்ட்டில் கேட்டிருந்தாங்க, அக்கா எனக்கு வந்து உடல் சூடு வந்து இருக்குது, எனக்கு இருக்கிறது உடல் சூடாக என்னன்னு தெரியல, ஆனால் காரணம் இல்லாமல் வந்து karbam தள்ளி போய்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. ஆக்சுவலி உடல் சூடு அப்படின்னா நமக்கு என்னென்ன சிம்டம்ஸ் இருக்கும், உடல் சூடு இருந்தால் நிஜமாகவே karbam வந்து தள்ளி போகுமா அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பார்த்துடலாம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிக்கோங்க தோழி. karbam தொடர்பாக இன்னும் நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். ஸோ ப்ரெக்னென்சிக்கு பிளான் பண்ணிகிட்டு இருக்க ஒரு பெண்ணுக்கு உடல் உஷ்ணம் அதிகமாக இருந்தாலும் சரி, அல்லது ஆணுக்கு உடல் உஷ்ணம் அதிகமாக இருந்தாலும் சரி, நிச்சயமாக கர்ப்பங்கிறது தள்ளி போகும். நம்ம உடலில் பித்தம், வாதம், கபம் சொல்லக்கூடிய எல்லாமே வந்து கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா தான் அந்த உடலில் வந்து ஒரு கரு வந்து ஜனிக்க முடியும். இதில் ஏதாச்சும் நமக்கு அதிகமாக இருந்தாலும் இல்லை ரொம்ப லோவாக இருந்தாலும் நமக்கு வந்து pregnancy வந்து பாசிட்டிவ் ஆகாது. அந்த வகையில் உடல் உஷ்ணம் ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னாலும் நிச்சயமாக ஒரு பெண்ணால் karbam உண்டாக முடியாது. ஆணிற்கும் வந்து உடல் உஷ்ணம் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா விந்தணுக்களில் குறைபாடு ஏற்படலாம், விந்தணுக்களுடைய நீந்தக்கூடிய தன்மை வந்து குறையலாம், விந்தணுக்களில் பசல்ஸ் வந்து அதிகமாகலாம். சரி, இப்போ நமக்கு உடல் உஷ்ணம் இருக்குது அப்படிங்கிறத எந்தெந்த அறிகுறிகள் மூலம் தெரிஞ்சுக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, அந்த தோழி வந்து கேட்டிருந்தாங்க, எனக்கு எப்போவுமே உள்ளங்கையும் உள்ளங்காலும் சூடாகவே இருக்குது, இது வந்து உடல் உஷ்ணத்துக்கான அறிகுறியான்னு கேட்டிருந்தாங்க. இதெல்லாம் வந்து உடல் உஷ்ணத்துக்கான அறிகுறி நம்ம எடுத்துக்க முடியாது. ஏன்னா சில சமயத்தில் கிளைமேட் வெதர் காரணமாக கூட நமக்கு வந்து உள்ளங்கை உள்ளங்கால் வந்து சூடாக இருக்கிறதோ குளிர்ச்சியாக இருக்கிறதோ இது வந்து மாறிக்கிட்டே இருக்கலாம். உடல் உஷ்ணம் உங்களுக்கு ஒன்ஸ் அதிகமாகிடுச்சு அப்படின்னா ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனையை வந்து கண் எரிச்சல் அதிகமாக இருக்கும், உடலில் சம்மந்தம் இல்லாத இடத்துல எரிச்சல் அதிகமாக இருக்கும். அதே போல் நம்ம வந்து யூரின் பாஸ் பண்ணும்பொழுது ரொம்ப சொட்டு சொட்டாக நமக்கு வந்து யூரின் வந்து வெளியேறது, யூரின் பாஸ் பண்ணும்போது அதிக எரிச்சலோடு யூரின் பாஸ் பண்ணுறது, யூரின் கலர் வந்து பார்த்திங்கன்னா அடர் எல்லோ கலரில் வந்து இருக்கிறது, கிட்டத்தட்ட வந்து ஆரஞ்சு கலர் மாதிரி போயிடுறது, எப்போவுமே வந்து தூக்கமின்மையால் அவதிப்படுறது. உடல் உஷ்ணம் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு வந்து தூக்கம் வந்து பாதிக்கப்படலாம். சிலருக்கு வந்து காலையில் தூங்கி எழுந்ததுமே வந்து உடல் உஷ்ணம் காரணமாக அவங்களுக்கு வந்து வயிறு வந்து எரிய ஆரம்பிக்கும். காரணமே இருக்காது, அவங்க எதுவுமே சாப்பிட்ருக்க மாட்டாங்க, ஆனால் வந்து வயிறு வந்து ஒரு மாதிரி எரிச்சலாக பொறுமலாக இருக்குன்னு சொல்லுவாங்க. மோஷன் போக முடியாது, அப்படியே போனாலும் வந்து அதில் வந்து நுரையாக போகிற மாதிரி வந்து இருக்கும். மோஷன் போகும்பொழுது வந்து எரியிறது, இது எல்லாமே வந்து உடல் உஷ்ணத்துக்கான அறிகுறிகள் தான். ஸோ இதை வந்து நம்ம கவனிக்காமல் விட்டுட்டோம்னா இது வந்து பைல்ஸ் பிரச்சனை, அதுக்கப்புறம் மாதவிடாய் கோளாறு, இந்த மாதிரி பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. அதே சமயத்தில் குழந்தைக்காக ட்ரை பண்ணும்போது இந்த மாதிரி உடல் உஷ்ணம் அதிகமாயிருச்சு அப்படின்னா பெண்ணினுடைய வஜைனால இருக்கக்கூடிய அந்த சர்விக்கல் மியூக்கஸ் வந்து அந்த அளவுக்கு வந்து சுரக்காது, குறைவாக தான் சுரக்கும். இந்த சர்விக்கல் மியூக்கஸோட வேலையே என்னன்னு பார்த்தீங்கன்னா வரக்கூடிய செமன்ஸை எந்த விதமான ட்ரபுளும் இல்லாமல், எந்த விதமான டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் சேஃபாக கருமுட்டையை சென்றடைய சப்போர்ட் பண்ணுறது தான். ஸோ நமக்கு இந்த சர்விக்கல் மியூக்கஸ் குறைஞ்சிடுச்சு அப்படி இல்லாட்டி அந்த சர்விக்கல் மியூக்கஸ் வந்து ரொம்ப அசிட்டிக்காக இருக்குது அப்படின்னும் பொழுது நிச்சயமாக வந்து அந்த செமன்ஸ் வந்து வஜைனாலேயே இறந்து போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ காரணம் இல்லாமல் நமக்கு pregnancy தள்ளி போகிறதுக்கு உடல் சூடு ஒரு முக்கிய காரணமாகவே இருந்துருது.
இன்னும் சில பேருக்கு வந்து முகங்களில் கொப்பளங்கள் வர்றது, உடலில் அங்கங்கே கொப்பளங்கள் வர்றது, அதில் முக்கியமாக வந்து நாக்கில் அந்த உதட்டு கீழெல்லாம் வந்து சின்ன சின்ன கொப்பளங்கள்லாம் வந்து வந்திருக்கும். இது எல்லாமே வந்து உடல் சூடு காரணமாகத்தான். ஸோ இதுதான் நமக்கு உடல் உஷ்ணம் இருக்கிறதுக்கான அறிகுறி. சரி, நமக்கு இந்த மாதிரி இருக்குது, இப்போ நம்ம உடல் சூடு வந்து குறைக்கணும். அப்போ என்னெல்லாம் பண்ணலாம்? வாரத்திற்கு 2 முறை வந்து எண்ணெய் குளியல் வந்து எடுத்துக்கலாம், இளநீர் எடுத்துக்கலாம். தினமும் வந்து மதிய வேளையில் மோரோடு சுண்டைக்காய் வற்றல் ஒரு 4-5 நம்ம வந்து அதில் பொடி பண்ணி கலந்து நம்ம வந்து அதை வந்து குடிச்சிட்டு வரலாம். உணவில் அதிகமாக வந்து நீர் காய்கறிகள் சேர்த்துக்கலாம். புடலங்காய், சுரைக்காய் மாதிரியான உணவுகளை வந்து அதிகமாக எடுத்துக்கலாம். ரொம்ப சிக்கன் மாதிரி ஹீட் தரக்கூடிய உணவுகளை வந்து கொஞ்சம் வந்து தவிர்த்துடலாம். ரொம்ப ஸ்பைஸ் மசாலா சேர்க்கப்பட்ட உணவுகள், டீப் ஃப்ரை பண்ண உணவுகளெல்லாம் வந்து கொஞ்ச நாளைக்கு வந்து அவாய்ட் பண்ணிடலாம். முக்கியமாக வந்து நீங்கள் அணியக்கூடிய ஆடை வந்து நல்லா காற்றோட்டமானதாக இருக்கட்டும். அதே போல் எப்போவுமே ஃபேனுக்கு அடியிலையோ அல்லது ஏசி காற்றுலையோ வந்து இருக்காதிங்க. கொஞ்சம் இயற்கையான காற்றுலையும் வந்து இருக்க ட்ரை பண்ணுங்கள். ஸோ இதெல்லாம் செய்தது மட்டும் இல்லாமல் முக்கியமாக நிறைய தண்ணி குடிங்க. ஒரு நாளைக்கு ஒரு 3 லிட்டர் தண்ணி குடிக்கிறது அப்படிங்கிறது உடல் உஷ்ணத்தை குறைக்கிறதுக்கும் பாடியில் இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸை வெளியேற்றத்திற்கும் ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்கும். அதே சமயத்தில் பெண்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய சர்விக்கல் மியூக்கஸை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு நிறைய தண்ணி குடிக்கிறது ஒரு சிறந்த ஒரு பலனை வந்து அவங்களுக்கு வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். நிறைய மெடிசன்ஸ் இல்லாமல் ஈஸியாக உங்களுக்கு சர்விக்கல் மியூக்கஸ் இன்க்ரீஸ் ஆகணும் அப்படின்னா நிறைய தண்ணி குடிங்க. ஸோ எந்த காரணமுமே இல்லாமல் உங்களுக்கு வந்து குழந்தை தள்ளி போய்கிட்டே இருக்குது அப்படின்னா நான் சொன்ன இந்த விஷயங்களெல்லாம் வந்து ட்ரை பண்ணுங்கள். உடல் உஷ்ணம் இருக்கான்னு ஃபஸ்ட்டு செக் பண்ணிக்கோங்க. ரொம்ப உடலை வந்து குளிர்ச்சியும் பண்ணிக்க வேண்டாம். ஏன்னா நாள் தள்ளி போகிற சமயத்தில் பேராசிட்டமல் மாதிரியான ஆன்டிபயோட்டிக் டேப்லெட்ஸ் நம்ம எடுத்துக்கும் பொழுது இதுவும் வந்து கருவிற்கு வந்து பாதிப்பை ஏற்படுத்தலாம். அதனால் ரொம்ப குளிர்ச்சி ஆகாமலும் பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிடுங்க தோழி. அடுத்த ஒரு நல்ல பதிவோடு சந்திக்கலாம். நன்றி.